இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 2வது சங்கீதம் 12வது வசனம். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். ஆதாமுடைய பாவத்தினாலே விழுந்து போன மனுக்குலத்தை மீட்டு எடுப்பதற்காக குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நம்முடைய பாவத்தையும் பாவத்திற்கான தண்டனையும் தம்மேலே ஏற்றுக்கொண்டு நமக்காக ஜீவனை கொடுத்தார். மனுக்குலத்தின் மீட்பர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர். அவர் ஒருவர் மாத்திரமே நம்மை பரலோகத்திற்கு அழைத்து செல்ல முடியும். மனிதர்களாகிய நாம் பிதாவினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட இரட்சகராகிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவனாக ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருக்குரிய கனத்தையும் மகிமையும் செலுத்தி அவரை தொழுது கொண்டு அவர் அளிக்கிற அந்த உன்னதமான ஆசீர்வாதங்களை பெற்று நித்தியத்தை அவரோடு கூட சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு அனுபவிக்க வேண்டும். இல்லையேல் அவருடைய ஆளுமையை ஏற்றுக்கொள்ள மறுத்து தேவனுடைய கோபாக்கினையை அனுபவிக்க வேண்டியது. இந்த இரண்டில் ஒன்றை தெரிந்து கொள்வது மனிதனுடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 6வது அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 6வது முத்திரை உடைத்த போது பூமி மிகவும் அதிர்ந்து சூரியன் கருப்பு கம்பளி போல கருத்து சந்திரன் ரத்தம் போலாகி பெருங்காற்றினாலே அத்திமரம் அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிர்கிறது போல வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் பூமியிலே விழுந்தது. வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போலாகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளித்து கொண்டு பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்து கொள்ளுங்கள். அவருடைய கோபாக்கினையின் மகாநாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்றார்கள். நாம் வாழ்கிற இந்த பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் உள்ள மக்கள் அனைவருமே அழிந்து போகக்கூடியவர்கள். ஆனால் மரணத்துக்கு பிற்பாடு உள்ள வாழ்க்கையை நாம் தெரிந்தெடுக்க வேண்டும். சங்கீதம் 21 உமது கோபத்தின் காலத்திலே அவர்களை அக்கினி சூளையாக்கி போடுவீர். கர்த்தர் தமது கோபத்திலே அவர்களை அழிப்பார், அக்கினி அவர்களை பட்சிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2வது சங்கீதம் 12வது வசனத்துக்கு முந்தின வசனங்களிலே, ராஜாக்களை உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மகா பரிசுத்தமான உன்னதமான பயங்கரமான பயபக்திக்குரிய போற்றுதற்குரிய மகிமையின் தேவனை அவருக்கே உரிய மகிமையும் கனத்தையும் செலுத்தி நாம் பயபக்தியோடு தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிறோம் என்கிற உணர்வோடு கூட நாம் களி கூற வேண்டும். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, நாங்கள் வழியிலே அழிந்து போகாதபடி நரகாக்கினையிலிருந்து தப்பிக்கும்படிக்காக எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்ட தேவனாகிய உம்மை அன்பு கூர்ந்து நீர் எங்களுக்கு கொடுக்கிற இந்த இலவசமான ரட்சிப்பை பெற்று பரலோக ராஜ்யத்திலே நித்திய நித்திய காலமாக உம்மோடு கூட வாழ்கிற அந்த ஸ்லாக்கியத்தை பெற்று அனுபவிக்கத்தக்கதான கிருபை தாங்க. இந்த ஸ்லாக்கியத்தை நாங்கள் ஒருவரும் இழந்து போகாதபடி எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.